மல்யுத்த வீராங்கனை vinesh phogat காங்கிரஸ் கட்சியில் சேர திட்டமிட்டுள்ளார். மேலும் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தால் அவரை வேட்பாளராக அறிவிக்கவும் காங்கிரஸ் ஆலோசனை நடத்தியுள்ளது. உடல் எடை காரணமாக பாரிஸ் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கத்தை தவறவிட்ட இந்திய மல்யுத்த வீராங்கனை vinesh phogat ஹரியானா மாநில முன்னாள் முதலமைச்சர் பூபிந்தர் சிங் ஹூடாவை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது விளையாட்டுத்துறை பிரச்சினைகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டதாக தெரிகிறது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பூபிந்தர் சிங் ஹூடா, ஒரு விளையாட்டு வீரர் தேசத்துக்கு பொதுவானவர், விளையாட்டு வீராங்கனை வினேஷ் போகத்துக்கு எந்த கட்சியில் வேண்டுமானாலும் சேருவதற்கான உரிமை உள்ளது என்றும் அது அவருடைய முடிவுக்கு உட்பட்டது என்றும் தெரிவித்தார். உடல் எடை காரணமாக ஒலிம்பிக் தங்கப்பதக்கத்தை தவறவிட்ட அவரை மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்ய வேண்டும், ஹரியானா மாநிலத்திலிருந்து கூட அவரை மாநிலங்களவைக்கு தேர்வு செய்யலாம் என்று பூபிந்தர் சிங் ஹூடா தெரிவித்துள்ளார். இருபத்தி ஒன்பது வயதான vinesh phogat முன்னாள் இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு தலைவரும் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரிஜ்பூஷனுக்கு எதிரான பாலியல் புகார் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று முன்வரிசையில் நின்று போராட்டம் நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. vinesh phogat காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தால் நடைபெறவுள்ள ஹரியானா மாநில சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராக நிறுத்துவதற்கான வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.